ஃப்ரைடே மார்னிங் அமெரிக்காவில் வந்துட்டு ஃபைவ் ஓ கிளாக்லாம் இந்த மாதிரி சம்மர் டைமில் வந்து நல்லா விடிஞ்சிரும். இங்கே வந்து இப்போ பகல் அதிகமாகவும் இரவு வந்து கம்மியாகவும் தான் இருக்கும். நைட்டு இருட்டுறதுமே பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் தான் வந்து இருட்டும். இன்றைக்கி வந்து மார்னிங் சீக்கிரமே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஆடி மாதம் வந்தாலே வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலான மந்த்து தான். ஸோ வீட்டு பக்கத்தில் ஊரில் வந்து கோயில் இருக்கனால நிறைய கூழெல்லாம் வந்து ஊற்றுவாங்க. செவ்வாய், வெள்ளி, வியாழன் அந்த மாதிரிலாம் போயிட்டு பார்த்திங்கன்னா கோயிலில் கோலம் போடுறது அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு அதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். ஆடி மாதம் வந்துட்டு எங்கள் அதாவது எங்கள் மாமியார் வீட்டில் வந்துட்டு ஒரு பெண் தெய்வம் இருக்குது அப்படிங்கிறனால நாங்கள் வந்து இந்த மாதத்துல ஏதாவது ஒரு நாள் அதுக்கு பொங்கல் வச்சு சிகப்பு கலர்லேயும் வெள்ளை கலர்லேயும் துணி வாங்கிட்டு அதில் காதோட கருகமணி இதெல்லாம் வாங்கிட்டு சாம்பார், ரசம், பொரியல்லாம் வச்சு நானும் எங்கள் மாமியார் வந்து சாமி கும்பிடுவோம். இங்கே அமெரிக்கா வந்ததுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு சரி செய்வோம் அப்படின்னு தோணிகிட்டே இருந்துச்சு. அம்மா வந்துட்டு இந்த காதோட கருகமணி இந்த கிளாத் எல்லாம் வச்சு கும்பிட வேணாம், சும்மா நார்மலாகவே கும்பிடு அப்படின்னு சொன்னாங்க. சரி இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு லீவுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறனால இந்த மந்த்லேயே வந்துட்டு நாங்கள் இன்றைக்கி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். சாம்பார், ரசம், பொரியல் இதெல்லாம் வச்சு தான் கும்பிட்டோம். ஊரில் வந்துட்டு என்னோடய மாமியார் வந்து சண்டே வந்துட்டு கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே உள்ள எட்வர்ட்ஸில் தான் வந்துட்டு ஸ்கூலுக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஈகிளில் இருக்கும்போது ஸ்கூல் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருந்தோம். திருப்பி இப்போ வந்து ஒன்றாந்தேதி இங்கே வீடு மாறினால இங்கே உள்ள ஸ்கூலில் தான் நம்ம வந்து சேர்க்குற மாதிரி இருந்தது. எல்லா ஸ்கூல்லையுமே வந்துட்டு இந்த மாதிரி லாக்கில் தான் இருக்கும். அவங்க உள்ளேருந்து அன்லாக் பண்ண மட்டும் தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். போய் கேட்டோம், அவங்களே வந்துட்டு ஈகிளில் ரிஜிஸ்டர் பண்ணனால இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் மட்டும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சப்ளை லிஸ்ட் வந்து கொடுத்தாங்க. இங்கே வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே இப்படி தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து சரி காஸ்கோ போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு போனோம். போகிற வழியில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கூட ரிவரும் சேர்ந்து வரும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டைமில் வந்துட்டு மீன் எல்லாமே நிறைய பேர் பிடிப்பாங்க, போட்டிங்லாம் போவாங்க. சரின்னு சொல்லி ஒரு கேம்பிங் பண்ணுற இடத்துல வந்துட்டு நாங்கள் இந்த மாதிரி நிப்பாட்டிட்டு கொஞ்சம் வந்து ரிவர்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இறங்குனேன். என் பையன் என்னடானா சறுக்கிட்டு சங்கின்னு போனேன். அப்படி இருந்தும் தலை வந்துட்டு நான் இறங்கி நடந்து தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நடந்து வந்துட்டு இருந்தான். சரின்னு அங்கேருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வரும்போது பார்த்திங்கன்னா வேலியில் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பழமாக வந்து நிறைய இருந்துச்சு. பார்க்கவே வந்துட்டு அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி கண்ணை பறிக்கும் போது நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்காமல் விட மாட்டோம். அது மாதிரி தான் நானும் நானும் போயிட்டு வேலிக்குள்ளெல்லாம் போயிட்டு அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டு பார்த்தோம். கூகுள்லேயும் வந்துட்டு அதுக்கு முன்னாடி கேட்கும்போது அது ஏதோ ஆர்டிஃபிஷியல் ப்ளூபெர்ரி அப்படிங்கிற மாதிரி காட்டுச்சு. பழத்தை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு இந்த மாதிரி மூணும் கலந்த மாதிரி தான் இருந்துச்சு. தொண்டையெல்லாம் கவ்வுச்சு. சரின்னு அதை அங்கேயே தூக்கி போட்டு காஸ்கோ போயிட்டு கொஞ்சம் தண்ணி எல்லாமே ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு திருப்பி சப்ளை லிஸ்ட் எடுத்துகிட்டு வால்மார்ட் தான் கிளம்புனோம்.
அங்கே போயிட்டு என்னோடய பையனுக்கு வந்து சப்ளை லிஸ்ட்டில் உள்ளதெல்லாம் வந்து வாங்கிட்டு சரி கார்ன் வாங்குவோன்னு சொல்லிட்டு இதுக்கு இடையில வந்துட்டு என்னோடய சின்ன பையனை வந்து கார்ட்டில் உட்கார வச்சுருந்தேன். உட்கார வச்சு இந்த பக்கம் திரும்பி கார்னை உரிச்சிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் எட்டி செடி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு இதை நான் கவனிக்கவே இல்லை, என் ஹஸ்பண்ட் தான் பார்த்து சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு நாங்கள் செடியை மறுபடியும் வாங்கி உள்ளே போட்டு செம்ம டயர்டு. வீட்டுக்கு வந்ததும் ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு.